வணக்கம். KP முனுசாமி பேச்சால் கொந்தளிக்கும் OPS ஆதரவாளர்கள். KP முனுசாமி நேற்று செய்தியாளர்களை சந்திக்கும் போது OPS மீண்டும் கட்சிக்கு வரணும்னா ஒரு தலைவராக இல்லாமல் ஒரு தொண்டராக எடப்பாடி பழனிசாமி முன்னாடி வந்து அமைதியாக இருக்கணும், வேற எதுவுமே கோரிக்கைகள்லாம் வைக்கக்கூடாது, அதாவது ஒரு கடைநிலை தொண்டன் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. இதுக்கு தான் சமூக வலைதளங்கள்ல வந்து OPS ஆதரவாளர்கள் வந்து KP முனுசாமிக்கு தகுந்த பாடங்களை வந்து சொல்லிட்டு வராங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த KP முனுசாமியே வந்து அதிமுகவில் மீண்டும் எப்படி சேர்ந்தாருன்ற வரலாறு அவருக்கு தெரியப்படுத்த வேண்டியது இருக்குது. இதுக்கு முன்னாடி நடந்த ஜெயலலிதா அம்மா இருக்க பற்றி நடந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலின் போது தருமபுரி மாவட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெறத்துக்கு KP Munusamy உதவினார்ன்றதுக்காக தான் அதிமுகவிலிருந்து அவர் எடுத்தாங்க. அப்போ வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து நீங்க வந்து அதிமுகவோட மாவட்ட செயலாளரா அல்லது பாமகவோட மாவட்ட செயலாளர் அப்படின்னு கேட்டு கட்சியில் இருக்கிற எல்லா பொறுப்புகளையும் பிடுங்கி அவர் வந்து ஓரங்கட்டி வச்சாங்க. அது முதல் வந்து KP Munusamy அதிமுகவுல இருக்காருன்றது யாருக்குமே தெரியாது. மீண்டும் OPS EPS என அணிகள் பிரிந்த பிறகு OPS ஆதரவாளராக வந்து கட்சிக்குள்ள வந்து என்ட்ரி கொடுக்கிறாரு. OPS தயவால வந்து இவர் வந்து ராஜ்யசபா MP ஆக்கப்படுகிறார். மீண்டும் அதிமுகவில் அந்த MP பதவியை விட்டுட்டு மீண்டும் சட்டமன்ற தேர்தலில் வந்து சீட்டு கொடுத்து மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். முழுக்க முழுக்க OPS தயவால வந்து இன்னைக்கு இப்போ பதவியிலையும் எல்லாத்திலையும் இருக்கக்கூடிய இந்த KP Munusamy இன்னைக்கு OPS வந்து கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார், வெளியே இருக்கிறாருன்றப்ப கூட ஒரு குறைந்தபட்ச ஒரு மரியாதையும் இல்லாம ஏதோ ஓபிஎஸ்க்கும் இவருக்கு எந்த சம்மந்தம் இல்லாத மாதிரி, ஓபிஎஸ்க்கு இவர் வந்து எந்த உதவியும் செய்யாத மாதிரி இவர் வந்து OPS மீண்டும் சேரணும்னா எடப்பாடி பழனிசாமி முன்னாடி இக்கோனிக்கிரிக்கு ஓரமாக நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்றது சமூக வலைதளங்களில் சராமரியாக KP முனுசாமியை வந்து விமர்சித்து வராங்க. இந்த KP Munusamy, இந்த RB Udhayakumar, இந்த ஜெயக்குமார் போன்றவர்களால தான் அதிமுக வந்து ஒன்றிணைய விடாம ஏதாவது ஒன்று நாள்தோறும் பிரஸ் மீட்டை கொடுத்துட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு வராங்க. இன்னைக்கு KP Munusamy அதிமுகவோட துணை பொதுச் செயலாளர் இருக்கிறார். எத்தனை பேருக்கு வந்து அவர் தான் துணை பொதுச் செயலாளர், இல்லை வந்து ஒரு பரிச்சயமான தலைவர், அதிமுகவில் இரண்டாம் கட்ட தலைவர் எத்தனை அதிமுக தொண்டர்களுக்கு தெரியாத மாதிரி இவர் நடந்துகிட்டு இருக்காரு, இல்லை தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து எந்த கட்சியில பலப்படுத்தியிருக்காரு, எந்த மாவட்ட செயலாளர் இவருக்கு தெரியும் அப்படின்னு பல அதிமுக தொண்டர்களும் OPS ஆதரவுகளும் பேசிட்டு வராங்க. KP Munusamy போன்றவர்கள்லாம் வந்து எந்த நேரத்துக்கு எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்துக்கிறாங்க. OPS கிட்ட இருக்க பத்தி எடப்பாடி பழனிசாமியை பத்தி இவர் பேசாத பேச்சு கிடையாது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கும்போது OPS குறித்து அவதூறா பேசுறாரு. நாளைக்கு இவர் வேற முகாமுக்கு போனார்னா நாளைக்கு இவங்க ரெண்டு பேரையும் கூட இழுத்து பேசி பேசுவாரு. இந்த மாதிரி ஆட்கள்லாம் வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து கட்சி எப்படி கரை சேர்க்க போறாரு அப்படின்னு தெரியலன்னு தென் மாவட்ட அதிமுக நிர்வாகிகளும் OPS ஆதரவாளர்களும் சமூக வலைதளங்களில் புலம்பி தள்ளுறாங்க. தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நன்றி.